சில பேருங்க போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, மறுபடியும் பார்த்தா ஒன்றா பார்ப்போம். போய் எனக்கு இவர் யார் என்று எனக்கு தெரியாது எழுதி கொடுத்து வந்துருவாங்க. அடுத்த மாதம் பார்த்தா ஒன்றா இருப்பாங்க. முட்டாளு ஹாப்பியாக வாழ்வார். ஏன் தெரியுமா? புத்திசாலி விட்டு கொடுத்துட்டே இருப்பார். இவங்க மற்றவங்க திட்டிட்டு இருப்பாங்க, ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, இவங்களுக்கு புரியவே புரியாதுங்க. ஏன்னா முட்டாளோட வாழ்ந்தா மட்டும்தான் அது புரியும். ஜாலியாக இருப்பாங்க. ஜாலியாக இருந்து நல்லா சக்தி அதிகமாகிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு அவங்கள போட்டு துன்பப்படுத்திட்டு இருப்பாங்க. உங்களுக்கு 60 குணம் இருக்கு. நீங்க ஒருத்தரை பார்க்குறீங்க, அவருக்கு 50 இருக்கு. என்ன பண்ணுவீங்க? குறை சொல்லுவீங்க. அந்த அந்த சின்ன அந்த 10 அதுக்கு மட்டும் குறை சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப கம்மியாக ஃப்ரெண்ட் இருந்தா நீங்க ரொம்ப நல்ல குணம் அதிகமாக இருக்குது என்று அர்த்தம். சந்தோஷப்படுங்கள். அன்பு நண்பர்களே, ஒரு வீட்டில் ஒரு முட்டாள் ஒரு புத்திசாலி எப்படி இருக்குன்னு தெரியுமா? சொல்லட்டுங்களா? முட்டாளு ஹாப்பியாக வாழ்வார். ஏன் தெரியுமா? புத்திசாலி விட்டு கொடுத்துட்டே இருப்பார். உனக்கு சப்பாத்தியா நீங்கள் சாப்பிட்டு, இவர் அந்த முட்டாள் சப்பாத்தி வேணும்னா இவர் கொடுத்துருவாரு. இவருக்கு பிடிச்சத பரோட்டா சாப்பிடாம வேற சாப்பிட்டு இருப்பார். இப்போ யார் கஷ்டப்படுவோம்? புரிஞ்சுங்களா? புத்திசாலி என்ன பண்ணுவாங்க? கூட இருக்கிறவங்களுக்கு என்ன கருத்து, ஓகோ நீ அந்த சாமியாட்ட போயிட்டு வா, இந்த சாப்பாடு சாப்பிடு, புரிஞ்சுங்க? முரண்பட மாட்டாங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம கிட்ட முரண்படலைன்னா நம்ம எப்படிங்க இருப்போம்? ஹாப்பியாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஜாலியாக இருந்து நல்லா சக்தி அதிகமாகிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு அவங்கள போட்டு துன்பப்படுத்திட்டு இருப்போம். அந்த முட்டாள் சந்தோஷமா இருக்கிறதே புத்திசாலியால தான். ஆனால் குறை சொல்லிட்டு திட்டிட்டு அவமானப்படுத்திட்டு நான் சொல்லும் போது பல பேர்த்துக்கு புரியும். ஆமாங்க, இது புரியாம ரொம்ப வருஷமா இருந்தேன், சொல்லும் போது புரியும் எங்க மிஸ் ஆகுதுன்னு. மறுபடியும் சொல்றாங்க, என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? அவங்க திரும்ப திரும்ப சொல்லி நாம தான் ஒருவேளை தப்பா இருக்கிறோமோன்னு ஒரு ஒரு மாய உலகத்தை கொண்டு போயிடுவாங்கங்க. திரும்ப திரும்ப சொல்லி, இப்போ ஒரு சாமியார்ட்ட போயிட்டு இருக்கீங்க, அவர் வேற சாமியார் போறாருல, கரெக்டா பார்த்து அந்த சாமியார் தப்பு பண்ற பார்த்தீங்களா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திடுவாங்க. நமக்கு அவமானமா இருக்கும். நம்ம புத்திசாலிங்க, ஆனா அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், முட்டாள்கள் சந்தோஷமாக வாழ்வது புத்திசாலியால். என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க, மனம் பதக்குதுங்க. நம்மளால வாழ்ந்து நம்மளே அடிக்கும் போது எப்படி இருக்கும்? கட்டுப்பா இருக்கும் இல்லையா? எதையும் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. நம்ம யாராவது சொன்னோம்னா நம்மளை திட்டுவாங்க. அப்படியே கேட்டு போயிட்டு இது இது சரியில்லை அப்படின்றாங்க. நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும். பாருங்க, இது இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறமா நீங்க புரிய வைக்க முடியும். உங்களுக்கு புரியாம வாழ்ந்துட்டு இருப்பீங்க.
அப்போ ஒரு முட்டாளும் புத்திசாலி வாழ்ந்தா எப்படி இருக்குங்க? முட்டாள் சந்தோஷமா இருந்து புத்திசாலியை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாரு, புத்திசாலி கஷ்டப்பட்டுட்டே இருப்பாரு. அடுத்தது ரெண்டு புத்திசாலி ஒன்னா வாழ்ந்தா எப்படி இருக்கும்? ஏங்க நைட்டு சப்பாத்தி வேணுங்களாங்க? உனக்கு என்ன வேணுமோ அதை செய்யுமா, நீங்க சொல்லுங்க. உனக்கு பிடிச்சது செய்யுமா, நீங்க சொல்லுங்க. சண்டையே வராது. ஏங்க அம்மாவுக்கு ஒரு 5000 கொடுமா, எவ்வளோ வேணும் கொடுமா. உண்மையிலங்க ரெண்டு புத்திசாலி வாங்கலாம் சொர்க்கங்க. சில பேர் சந்தோஷமா இருப்பாங்க, கணவன் மனைவி இதெல்லாம். அவங்க ரெண்டு பேரும் புத்திசாலிங்க. அவங்களுக்கு மற்றவங்களாம் சண்டை போட்டுக்கிறாங்களா அது புரியவே புரியாதுங்க. இவங்க மற்றவங்க திட்டிட்டு இருப்பாங்க, ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, இவங்களுக்கு புரியவே புரியாதுங்க. ஏன்னா முட்டாளோட வாழ்ந்தா மட்டும்தான் அது புரியும். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, இந்த 6 விதமான மனிதரை சொன்னல, யாராவது ஒருத்தர் கூட வாழ்ந்தா மட்டும்தான் நான் சொல்றது புரியும் உங்களுக்கு. நச்சு மனுஷனோட வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நான் பேசும்போது புரியும். மற்றவங்களுக்கெல்லாம் ஏதோ ஏன்னா வாழ்க்கையில் இருந்ததே இல்லை, தெரியாதுங்கிறாங்க. இப்போ முட்டாளோட வாழ்ந்தாதான் நான் சொல்றது புரியும். யாருக்காவது அப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்கான்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்தது நல்லது. ரெண்டு பேரும் புத்திசாலிங்க. நார்த் இந்தியாவில் ஒரு கேஸ், கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் சண்டையே பண்ண மாட்டேங்கிறார் சார், 30 வருஷம் ஆச்சு, ஒரு சண்டை இல்லை, போர் அடிக்கிறது, கடுப்பாக இருக்கு. அவங்களுக்கெல்லாம் புரியல நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம். சரி, ரெண்டு முட்டாளாக இருந்தால் எப்படி இருக்கும்? அடி தடி தான், டெய்லி பகுடு, மூஞ்சி உடஞ்சிரும், பல்லு உடஞ்சிரும், ஸ்டேஷனு, பஞ்சாயத்து. சில பேருங்க போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, மறுபடியும் பார்த்தா ஒன்றா பார்ப்போம், போய் எனக்கு இவர் யாருன்று எனக்கு தெரியாது எழுதி கொடுத்து வந்துருவாங்க. அடுத்த மாதம் பார்த்தா ஒன்றா இருப்பாங்க, டைவர்ஸ் வாங்கிடுவாங்க, அப்புறம் பார்த்தா ஒன்றா இருப்பாங்க. ரெண்டு முட்டாள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கூட்டுறதுன்னு அப்படி பார்க்க ரெடி பயங்கரமாக சண்டை இருக்குங்க, ரத்த கலரியாக இருக்கும். இப்போ புரிஞ்சுங்களா? ரெண்டு முட்டாள், ரெண்டு புத்திசாலி, ஒரு முட்டாள் ஒரு புத்திசாலி. இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு புத்திசாலியாக இருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இறைவன் நமக்கு அருள் கொடுத்துருக்காரு, நன்றி சொல்லிட்டு மற்றவங்களுக்கு யாராவது சண்டை போட்டாங்கன்னா வாழ்க வளமுடன், நமக்கு அந்த மாதிரி வாழ்க்கை அமையல, அவங்க நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்தணும், குறை சொல்லக்கூடாது. மறுபடி மறுபடியும் சொல்கிறேங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்ச பல பேருங்க இவங்க நல்லா இருக்க எல்லாத்தையும் திட்டுவாங்க. குடும்பத்தில் ஒரு சொந்தக்காரங்க பொண்ணு ஓடி போயிடும், திட்டுவாங்க பாருங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. 6 வருஷம் கழிச்சு இவங்க பொண்ணு ஓடி வெளியே வர மாட்டாங்க.
புரிஞ்சுக்கங்க. என்ன சொல்றேன்னா, நம்மளை விட மற்றவங்க நல்லா இல்லைன்னா அப்போ நீங்க புரிஞ்சு நம்ம நல்லா இருக்கோங்கிற சந்தோஷம் தானே படணும். ஏன் அவங்களை குறை சொல்ல? நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருக்குங்க. சில பேர் கூட இருந்தா போதும், அவன் சரியில்லைங்க, இவன் சரியில்லைங்க, அவன் சரியில்லைங்க, எல்லாம் சரியில்லைன்னு சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் பேசுனீங்கல்ல, யாராவது நல்லா இருக்காங்கன்னு ஏன் பேசல? நம்ம வந்து அம்மி இயற்கை அங்காடின்னு வச்சிருக்கிறோம். ஒரு நாள் ஒருத்தர் வந்து ஒரு பொருள் வாங்கி போயிருக்காரு. அதுல புழு இருந்திருக்கு. இன்னும் நேராக வந்து கடைக்கு முன்னால் காய்ச்சி முச்சுன்னு சத்தம். Sun TV, Raj TV, Vijay TV எல்லா டிவிக்கும் ஃபோன் பண்ணிட்டாரு. சுகாதாரத்துறை எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணிட்டாருங்க. கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. எனக்கு ஃபோன் வந்துச்சு. நான் உடனே ஃபோன் பண்ணேன், எடுத்தேன். சொல்லுங்க, உங்களை நம்பி நான் வாங்கினேன், புழு இருக்கு, இதை உன் குழந்தை சாப்பிட்டது நேரம் என்ன இருக்கும்? நான் என்ன சொன்னேன்னா, முதல் விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஆர்கானிக் பொருளில் புழு வருங்கிற அடிப்படை அறிவு இல்லாமல் என் கடைக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன். கொக்கோலை வாங்கி வீட்டில் வைங்க, 50 வருஷம் புழு வராது. இந்த இதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இந்த சம்மந்தம் இருக்கு. அப்புறம் கேட்டேன், எத்தனை வருஷம் வாங்குறீங்க? 10 வருஷம் வாங்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கேட்டேன், 10 வருஷம் வாங்குறீங்களா, நல்லா இருந்துச்சுல்ல, ஒரு தடவை சன் டிவிக்கு ஃபோன் பண்ணீங்களா? வாங்கி புரிஞ்சுங்களா? இப்படி நடக்குதுங்க. 10 வருஷமா நம்ம நல்ல காரியம் பண்ணிட்டு இருப்போம். இதுக்கு யாரும் பாராட்டவே மாட்டாங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதும், பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. ஞானிகள் அப்படி யாராவது பண்ணாதுக்கெல்லாம் கவலையெல்லாம் பட மாட்டாங்க. அதான் சொல்றேன், புரிய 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 மற்றவங்க பண்றதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டோம். ஓ புரிஞ்சுங்களா? நான் பேச பேச என்ன புரியும்னா, அடுத்தவங்க சரியில்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா ஹாப்பியா இருப்பீங்க. அடுத்தவங்க சரியில்லைன்னா நீங்க சரியா இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா ஹாப்பியா இருப்பீங்க. ஒன்னு சொல்லட்டுங்களா? நல்ல குணம் 69 இருக்கு இல்லையா? 69 நல்ல குணம்னு வச்சுக்கோங்களேன். 69 குணம் இருக்கு உங்களுக்கு. 60 குணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு 60 குணம் இருக்கு. நீங்க ஒருத்தரை பாக்குறீங்க, அவருக்கு 50 இருக்கு. என்ன பண்ணுவீங்க? குறை சொல்லுவீங்க. அந்த அந்த சின்ன அந்த 10 அதுக்கு மட்டும் குறை சொல்லிட்டு இருப்பீங்க. ஒருத்தர் 20 வருவார் உங்ககிட்ட, நிறைய குறை சொல்லுவீங்க. நம்மெல்லாம் மற்றவங்களை ஏன் தெரியுமா திட்டிக்கிட்டே இருக்கிறோம்? நம்மை விட அவர்களுக்கு அறிவு கம்மி என்பதை நாம் திட்டி திட்டி நாம நல்லா இல்லை. யாராவது நல்லா இல்லாதவங்க ஊர்ல பார்த்தோன்னா நானே சந்தோஷப்படுவேன், வாழ்க வளமுடன், அவங்கள விட நல்ல குணம் இருக்கு, இறைவா நன்றின்னு சொல்லுவேன். அப்ப ஹாப்பியா வாழலாம். முதல்ல குறை சொல்றதை நிறுத்தணும்.
சில பேருக்கு மாப்பிள்ளையும் அமையாது, சில பேருக்கு பொண்ணே அமையாது. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு நல்ல குணம் அதிகமாக இருக்கும், 60 இருக்கும். இது பார்க்கறது எல்லாம் 30 40 20ன்னு வந்து மாட்டும். டிஃபரன்ஸ் தெரியல, என்ன மரியாதை இல்லை அப்படின்னு. ஏன்னா புரிஞ்சுக்கங்க, நமக்கு அதிக குணம் இருந்தா அடுத்தவங்க ஈஸியாக நம்ம டிஃபர் ஆயிடுவோம். அப்ப என்ன பண்றோம், நமக்கு செட் ஆகாதுன்னு ஒதுங்கிடும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப கம்மியா ஃப்ரெண்ட் இருந்தா நீங்க ரொம்ப நல்ல குணம் அதிகமா இருக்குது என்று அர்த்தம். சந்தோஷப்படுங்கள். நிறைய நல்ல குணம் இருந்தா மற்றவங்களாம் தப்பா தானே இருப்பாங்க. ஏங்க நல்ல குணம் இருந்துட்டு ஏங்க நீங்க கஷ்டப்படுறீங்க? இதை கேள்விங்க. நல்ல குணத்தையும் வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணிட்டு நம்மளும் உட்காந்துட்டு புலம்பிட்டு இருப்போம், அழுதுட்டு இருப்போம். அப்படி இல்லை. மற்றவர்கள் சரியில்லை என்றால் இனிமேல் உங்களை பாராட்டி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். அவங்களுக்கு இறைவா இவருக்கு அந்த அறிவை கொடு, முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த 60 நல்ல குணம் இருக்கிறவங்களுக்கு ஏன் பொண்ணு மாப்பிள்ளை அமையறது இல்லைன்னா, பார்க்கறதெல்லாம் கம்மியா இருக்கா, இவங்க ரொம்ப வருஷமாங்க செட் ஆகலை செட் ஆகலன்ட்டு இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு யார் தெரியுமா பிடிக்கும்? 61 இருந்தால் தான் பிடிக்கும், இல்லை 60 இருந்தால் தான் பிடிக்கும். அந்த ரேஞ்சில் இருக்கணும். இதுல என்ன காமெடினா, அவரை பார்த்துருவோம், அவர் வேற யாராவது லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் விஷயம். படம் போச்சேன்னு உட்காந்துருக்க வேண்டியதுதான். பாயிண்ட் புரிஞ்சுங்களா? அவர் என்ன பண்ணுவாரு, நம்மகிட்ட பழகிட்டு அவர் 65 இருப்பாரு, நம்ம 80 இருப்போமா, சரி நம்ம வந்து 50 இருப்போமா, அவர் நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாருங்க. நீங்க மட்டும் எத்தனை பேர்த்த ரிஜெக்ட் பண்ணுவீங்க? உங்களை ரிஜெக்ட் பண்ணா எங்க கோவம் வருது? நான் புரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு நிறைய நல்ல குணம் இருந்தா இந்த ஊர்ல கஷ்டம். இது வரைக்கும் கஷ்டம். நான் மாத்திருக்கு ஐடியா கொடுக்குறேன். யாராவது நல்ல குணம் இல்லைன்னா திட்டாதீங்க, புலம்பாதீங்க, குறை சொல்லாதீங்க. அவங்கள விட எனக்கு நல்ல குணம் இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இறைவா நன்றின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த நல்ல குணத்தை கொடு இறைவான்னு சொன்னீங்கன்னா இனிமேல் நீங்க அந்த முட்டாளோட வாழ்வீங்க. உங்களுக்கு எந்த ஒரு மன உளைச்சலும் இருக்காது.